கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் சங்கீதம் 119:87, அவர்கள் என்னை பூமியில் இராமல் நீக்கிவிட சற்றே தப்பிற்று, ஆனாலும் நான் உமது கட்டளைகளை விட்டுவிடவில்லை. இதை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் தனக்கு நேர்ந்த ஒரு கொடுமையான சூழலை இங்கே வார்த்தையின் மூலமாய் வெளிப்படுத்துகிறார். பூமியிலிருந்து நீக்கிவிட, எவ்வளவு கொடூரமான சூழல் பாருங்க. பூமியிலிருந்து நீக்கிறதுன்னா அது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய எவ்வளவு கொடூரம். அப்படிப்பட்ட சூழலிலும் கர்த்தருடைய வார்த்தையை அவர் விட்டு விடவில்லை அப்படிங்கிறார். அதனால ஜீவனுள்ள வார்த்தையை நம்ம பிடித்து கொள்வோம். எல்லா வகையான சோர்வுகள், துக்கங்களை ஆண்டவர் சந்தோஷமாகவும் நன்மையாக மாற்றுவார். ஆமென்.